Hi, welcome to my channel Blouse Stitching Class. நம்ம வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, போன வீடியோவில் வந்துட்டு இந்த ப்ளவுஸ் வந்து எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்துட்டு எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ வந்துட்டு முழுசாக பாருங்கள். வாங்க போய் வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் வந்துட்டு பின்பக்கம் உள்ள துணி வந்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்துட்டு மடித்து தைக்கிறதுக்கு 1.5 இன்ச்சு அளவுக்கு வந்து விட்டோம் இல்லை, அதை வந்து மடித்து வந்து தச்சு எடுத்துக்கலாம். நான் வந்துட்டு ஸ்பீடு எதுவும் பண்ணலை, பொறுமையாக தான் உங்களுக்கு வந்து தச்சு காமிக்கிறேன். இப்போ வந்துட்டு டாட் வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். இந்த ஷோல்டர் பக்கம் இருக்குல்ல, அதை வந்து ரெண்டாக மடிச்சுக்கோங்க. நான் பாருங்கள், நான் மடிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி மடிச்சுக்கிட்டு இந்த மாதிரி இழுத்து பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து வரும். இந்த ஷோல்டர் மட்டும் ரெண்டாக மடிச்சிட்டிங்கன்னா டாட் பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு கரெக்டாக வரும். நீங்கள் வந்து டேப் வச்சு அளக்க வேண்டியதே கிடையாது. இப்போ ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு பிடிச்சி எடுத்துக்கலாம். உயரம் வந்துட்டு ஒரு 3.5 இன்ச்சு இல்லை 4 இன்ச்சு அளவு கூட பிடிச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்துட்டு பின்பக்கம் வந்துட்டு கழுத்து நெக்கு எவ்வளோ வைக்கிறோமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இந்த பக்கமும் வந்துட்டு டாட் பிடிச்சி எடுத்துக்கலாம். புதுசாக தையல் பழகிறவங்களுக்கு இந்த மாதிரி இந்த டாட் வந்து பிடிக்கிறது எப்படி, அளவு எடுத்து எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியாது இல்லை. நீங்கள் இந்த ஷோல்டரை வந்துட்டு ரெண்டாக மடித்து எடுத்துக்கோங்க. மடித்து எடுத்துக்கிட்டாங்களே உங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக வந்துடும். அந்த டாட் பிடிக்கிற அளவு வந்து உங்களுக்கு கரெக்டாக வரும். இப்போ வந்துட்டு பின்பக்கம் வந்து தச்சு முடிச்சாச்சு. இப்போ முன்பக்கம் உள்ள துணி வந்து எடுத்துக்கலாம். எல்லாருக்குமே அந்த புதுசாக தைக்கிறவங்களுக்கு இந்த டாட் பிடிக்கிறது தான் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். முன்பக்கம் கப் ஷேப் வந்துட்டு சரியாக வராது. நீங்கள் இந்த முறையில் வந்துட்டு தச்சு பாருங்கள், உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து உட்காரும். இது வந்து கிராஸ் கட்டிங்கன்றதால கூட கொஞ்சம் வந்துட்டு கப் சைஸ் வந்து சரியாக வந்து உட்காராதுன்னு கூட சொல்லுவீங்க. நீங்கள் இந்த முறையில் வந்து தச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ அதே மாதிரி தான் பாருங்கள், அந்த ஷோல்டர்கிட்ட ரெண்டாக மடித்து எடுத்துக்கோங்க. இது வந்து சென்டர் டாட் வந்து நம்ம வந்து பிடிக்கிறோம். இந்த டாட் தான் மெயின் டாட்டு. இது நம்ம பிடிச்சிட்டோம், இந்த டாட் வந்து நம்ம கரெக்டாக பிடிச்சிட்டோம்னா ப்ளவுஸ் வந்து கரெக்டாக வந்து உட்காரும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு ரெண்டாக வந்து மடித்து எடுத்துக்கோங்க. இப்போ 1 இன்ச்சு அளவுக்கு வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். ஹைட்டு வந்துட்டு 3 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்துட்டு ஒரு லைன் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ இது தையல் போட்டு எடுத்துக்கலாம்.
அதே மாதிரியே உக் பக்கம் நம்ம உப்பு அடிப்போம்ல, அந்த சைடு ரெண்டாக வந்து மடித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், நான் எப்படி மடிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி ரெண்டாக வந்து மடித்து எடுத்துக்கோங்க. அங்கதுலேருந்து 2.5 இன்ச்சு அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 1/4 இன்ச்சு அளவுக்கு பிடிச்சு தச்சுக்கலாம். இப்போ சென்டர் டாட்டும் உக் பக்கம் இருக்கிற சைடு டாட்டும் ரெண்டாக சேர்ந்த போல் நீங்கள் பிடிச்சிங்கன்னா அந்த மூணாவது டாட்டு உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து உட்காரும், மடித்து கொடுக்கும். பாருங்கள், நான் சேர்த்து பிடிக்கிறேன் பாருங்கள். அந்த மாதிரி நீங்கள் பிடிச்சிங்கன்னா முக்கோண ஷேப்பில் உங்களுக்கு வந்துட்டு அழகாக வந்து மூணாவது டாட் வந்து கிடைக்கும். நீங்கள் டேப்பை வச்சு ஒரு ஒரு டாட்டுக்கு அளக்க வேண்டியதே கிடையாது. நீங்கள் இந்த முறையில் பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாகவும் இருக்கும், கஷ்டமே இருக்காது. அவ்வளோதான் பாருங்கள், டாட் பிடிச்சாச்சு. இப்போ இதே மாதிரியே அந்த உள்ள துணியை வந்துட்டு டாட் பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ அந்த எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை வந்து நம்ம அதே சொல்ல மறந்துட்டேன். அப்போ தான் உங்களுக்கு வந்துட்டு பட்டி துணி தைக்கக்குள்ளே கரெக்டாக வந்து உட்காரும். இப்போ நம்ம அந்த 1 இன்ச்சு அளவுக்கு வந்து பிடிச்சி எடுத்துக்கலாம். ஹைட் வந்து நான் 3 இன்ச்சு அளவுக்கு வச்சேன். ஃபஸ்ட்டு வந்து நான் பிடிச்சேன் பார்த்துங்க, அதே சைஸில் தான் வந்து பிடிச்சி எடுத்துக்கணும். பாருங்கள், நான் ரெண்டு பக்கமும் தச்சு எடுத்துட்டேன். இப்போ பட்டி துணி வந்து தச்சு எடுத்துக்கலாம். நான் வந்து பட்டி பீஸுக்கு வந்துட்டு காட்டன் துணி வந்து கொடுத்துருக்கேன். துணி பத்தலைன்றதால நான் வந்துட்டு வேறு பீஸ் வந்து கொடுத்துருக்கேன். நீங்கள் அதே கலர் துணி இருந்ததுன்னா ரெண்டு சைடும் வந்து கொஞ்சம் நல்லா மொத்தமாக வந்து போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பட்டி தைக்கிறதுக்கு கொஞ்சம் ஒரு 1/4 இன்ச்சு விட்டு தான் நம்ம வந்துட்டு தைக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு அந்த கரெக்டாக வந்து உட்காரும். இப்போ இதே மாதிரியே அந்த பட்டி வந்து தச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி 1/4 இன்ச்சு வெளிப்பக்கமாக விட்டுட்டு தைச்சிங்கன்னா அந்த உக் பக்கம் நம்ம வந்துட்டு கரெக்டாக வந்து நேர் நேர் போல் வரும், ஒரு மாதிரி வளைவாக வந்து வராது. இப்போ வந்துட்டு அப்படியே ஃபோல்டு பண்ணி இந்த மாதிரி நீங்கள் வந்து தைச்சிங்கன்னா அந்த பிசுறு தெரியாது. சென்டர் பக்கத்தில் வச்சுட்டு நம்ம தையல் போட்டோம்ல, அந்த தையலை எடுத்து இந்த லைனிங் துணி மேலே வச்சு அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து பிசுறு தெரியாமல் இருக்க, நம்ம வந்துட்டு ஓவர்லாக் அடிக்க வேண்டியது வராது.
இப்போ திருப்பி விட்டி பார்த்தீங்கன்னா அந்த பிசுறே தெரியாது. எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு படிமான தையல் வந்து போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நேர் போல் ஒரு தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற பீஸ் வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், தச்சாச்சு. அதே மாதிரி அதையும் வந்து தச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரெண்டு பக்கமும் நான் தச்சு எடுத்துக்கிட்டேன். உப்பட்டியும் வீப்பட்டியும் தச்சு எடுத்துக்கிட்டு நான் ப்ளவுஸே வந்துட்டு ஃபினிஷிங் பண்ணிட்டேன். நான் வந்து முன்பக்கம் மட்டும் தான் உங்களுக்கு தச்சு காமிக்கிறதுக்கோசரம் தான் நான் வந்துட்டு காமிச்சு விட்டேன். இப்போ ப்ளவுஸு தச்சு எடுத்தாச்சு. நீங்களும் இந்த மாதிரி தச்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.